ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எஸ்எம்எஸ் வந்து வந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ரூபே கிரெடிட் கார்டு வந்து லைஃப் டைம் ஃப்ரீ வந்து இருக்குது, நீங்கள் லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லிங்க்கு கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, get accelerated rewards on UPI transactions with life time free IndusInd Bank RuPay credit card. அது வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கோட platinum RuPay credit card variant. இப்போ இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Add the RuPay credit card instantly to your UPI app. அதாவது யூபிஐ ஆப்ஸ்லலாம் நம்ம இதை வந்து போட்டுட்டு நம்ம பேங்க்கில் காசு இல்லைனாலும் இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நம்ம மெர்ச்சன்ட் ட்ரான்சாக்ஷன்லாம் பண்ணலாம். ஒரு காய்கறி கடைக்கு போனாலோ, இல்லைனா வேறு ஏதாவது ஒரு பேக்கரிக்கு போனாலோ, இல்லைனா ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கேன் ஆப்ஷன் இருக்கும். அந்த பேடிஎம் ஸ்கேன்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஆப்ஷனில் நீங்கள் இந்த யூபிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்கேன் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பில்லிங் சைக்கிளுக்கு வந்து பில் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு 50 டேஸ் வந்து கிரெடிட் பீரியட் கிடைக்கும். உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டில் காசு இல்லைனாலும் நீங்கள் வந்து செலவு பண்ணலாம். ஸோ அத்தியாவசிய செலவுகளெல்லாம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கிரெடிட் கார்டெல்லாம் மிஸ்ஹேண்டில் பண்ணி கடைசியில் கடனில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தேவையுள்ள, அதாவது தேவைக்கான பொருட்களெல்லாம் வாங்கணும், காசு இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ரூபே கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா earn 2x reward points on UPI payment. அதாவது யூபிஐ பேமெண்ட் பண்ணுறப்ப 2 டைம்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் போல். இந்த ரிவார்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிரெடிட் கார்டு வச்சு அதை மட்டும் யூஸ் பண்ணாதாங்க பெனிஃபிட்டு. நம்ம 10 கிரெடிட் கார்டு வச்சுருக்கோம். 10 கிரெடிட் கார்டுலேயும் 50, 100, 1000 அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பிச்சு பிச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ரிவார்ட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு சேர மாட்டேங்குது. பட் கிரெடிட் கார்டு நிறைய வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஹேண்டில் பண்ணாலும் சிபில் ஸ்கோர் அதிகமாகும். ஏன்னா கிரெடிட் யூட்டிலைசேஷன் ரேஷியோ வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா earn 1 reward point for every 100 non UPI spent அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நான் யூபிஐ ஸ்பெண்ட்டுன்றதுன்னா ஒருவேளை இது வந்து ஃபிசிக்கல் கார்டும் கொடுப்பாங்க போல். அந்த கார்டு யூஸ் பண்ணி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறப்ப 100 ரூபாய்க்கு வந்து ஒரு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்குதான். அதே போல் ஃபியூவல் சர்சார்ஜ் வெய்வரு 1% வந்து கிடைக்குது. அதாவது நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஏதாவது ஆட் ஆகி வரும். உங்களுக்கு பெட்ரோல் போக அது எக்ஸஸாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் 110 ரூபான்றது நீங்கள் நார்மல் பேங்க்கில் இருக்க அந்த யூபிஐ ஸ்கேன் பண்ணுறப்ப 110 ரூபா தான். அதே மாதிரி நீங்கள் கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணுறப்ப 110 ரூபா ப்ளஸ் அந்த சர்சார்ஜ் அது இதெல்லாம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெய்வர் பண்ணிவிடுவாங்க போல். 1% போட்டிருக்காங்க. அது எல்லா கிரெடிட் கார்ட்லேயுமே இந்த பெனிஃபிட் இருக்குது இப்போல்லாம்.
The credit card is only available on RuPay network. Check out IndusInd Bank credit cards on the other networks. Click ஹியர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கெட் your card நவுன்னு கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்மளோட நம்பருக்கு வந்து ஓடிபி வரும் போல். அதாவது enter last 4 digits of your existing credit கார்டுன்னு சொல்லி கேட்குது. அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் 4 டிஜிட்ஸ் போட்டதுக்கப்புறம் கெட் ஓடிபி கொடுத்து அது மூலமாக நமக்கு இந்த கார்டு கிடைக்கும் போல். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயினிங் ஃபீ வந்து ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க, ஆனுவல் ஃபீயும் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. கிரெடிட் லிமிட் வந்து பழைய கார்டோட அதே லிமிட்டு தான் இந்த ரூபே கிரெடிட் கார்டுக்கும் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? லெஜெண்டில் வந்து பார்த்திங்கன்னா 1.29600 வரையும் கிரெடிட் லிமிட் இருக்குது. இந்த பிளாட்டினம் ரூபேயில் வந்து பார்த்திங்கன்னா 30. ஸோ டோட்டலாக இது வந்து 30,000 தான் லிமிட் கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக வந்து 1,59,600 இருக்குது. பட் இதில் வந்து கிரெடிட் லிமிட் கீழே வந்து ஸ்வைப் பண்ணலாம் போல். மேக்ஸிமம் 1 லேக் வரையும் கொடுத்துருக்காங்களே. அப்போ மேக்ஸிமம் 1 லேக்குன்னு கொடுக்குறப்ப இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேர்த்து லிமிட் போல். அந்த லெஜண்ட் கார்டோட லிமிட்டும் குறையுது. இது வந்து இந்த மாதிரி இருக்கும் போல். அதனால் பரவாயில்ல. இது வந்து கிரெடிட் லிமிட்டு நான் பிளாட்டினம் ரூபேக்கு வந்து 1 லேக் வந்து வச்சு நான் வந்து ப்ரொசீட் கொடுக்க போகிறேன். இப்போ இதோட கார்டோட பெனிஃபிட்ஸ் பார்க்கணுன்னா பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துட்டோம்.
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும் போல். Your new credit card is an additional primary credit card that can be availed within your existing credit limit. Separate credit card statement will be generated for both the cards. Credit card bill payments will have to be done separately. Excess payment on one card will not set off against another card. By entering OTP and clicking below, I agree with the terms and conditions associated with your new credit card application process. I confirm I am aware of the credit card variant and the network chosen by me and the associated terms and condition. So இந்த மாதிரிலாம் இருக்குது. அதாவது ஒரே லிமிட்டை யூஸ் பண்ணி ரெண்டு கார்டு கிடைக்க போகுது. இந்த ரெண்டு கார்டுக்கும் செப்பரேட்டாக நமக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகுமா. அதனால் ரெண்டு கார்டுக்குமே செப்பரேட்டாக நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். எதுலையாவது நீங்கள் எக்ஸஸாக நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அது இன்னொரு கார்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகாதுன்னு போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேரியண்ட்னு நான் வந்து தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓடிபியும் வருது. இப்போ நான் இதை அலோன் கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து கெட் கார்டுன்னு கொடுக்கணும். Please don't refresh the page, kindly wait. So பாருங்கள், just within fraction of seconds நமக்கு congratulations Hariprasad C, start using your brand new platinum RuPay credit card today. Reference number, total credit limit, legend கார்டோட கிரெடிட் லிமிட்டு, அதுக்கப்புறம் இந்த ரூபே கார்டோட கிரெடிட் லிமிட்டு தனித்தனியாக வந்து காமிச்சிருக்காங்க. Link your card now to scan and pay. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா open or download Indus mobile app to view virtual card details. இந்த விர்ச்சுவல் கார்டோட டீட்டெயில்ஸு நம்ம இண்டஸ் இன் பேங்க் அந்த ஃபோன் ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணால் விர்ச்சுவல் கார்டு கிடைக்குமா பார்த்துக்கலாம். அதை யூஸ் பண்ணி நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். Link your card with UPI and get 2 times rewards, இந்த மாதிரிலாம் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் ஃபார் you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு eligible for 1.27 lakhs pre approved loan வந்து இருக்குது. இது கிரெடிட் கார்டு பேஸ் பண்ணி லிமிட்டை பிளாக் பண்ணுற மாதிரியான லோனு. இது ஆல்ரெடி எனக்கு கால் பண்ணி 18% இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதே போல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஜிஎஸ்டி வரும்லாம் சொன்னாங்க. நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்ன்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜ் வந்து வெய்வ் ஆஃப் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி எனக்கு ஒரு லேடி கால் பண்ணி பேசினாங்க. பட் இது சின்ன அமௌண்ட்டு, இன்ட்ரெஸ்ட்டும் கூட தான் இருக்குது, வேஸ்ட், இது வாங்கி இன்னும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அதை அவைல் பண்ணலை. பட் இன்னும் கூட அந்த ஆஃபர் இருக்குது போல். Extend your card benefits to your loved ones with an add on credit card. Add on credit கார்டெலாம் வாங்கி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. பட் எனக்கு அது இப்போ தேவைப்படாது. ஃபேமிலின்றதில் நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அதனால் ஆட் ஆன் கார்ட்ஸ்லாம் எனக்கு தேவைப்படாது. Your physical platinum RuPay credit card plastic will get delivered to your registered address within 7 to 10 working days. அதாவது விர்ச்சுவல் கார்டு மட்டும் கிடையாது, ஃபிசிக்கல் கார்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 7லேருந்து 10 நாளுக்குள்ளே நமக்கு டெலிவரி ஆகுமா.
So click here to view your application onboarding form. இது என்ன அப்ளிகேஷன் ஆன்போர்டிங் ஃபார்ம்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஃபோனில் தான் அப்ளை பண்ணோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவலாக அப்ளிகேஷன் மாதிரி ஜென்ரேட் ஆகும் போல். இதுக்கு முன்னாடி நான் இதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். அப்போ தான் ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் வந்து இருக்குல்ல. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிஎஃபாக ஓப்பன் ஆகும் போல். ஸோ இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஐபி அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரூபே கிரெடிட் கார்டு வேரியன்ட்ஸ்லாம் இப்போல்லாம் ஈஸியாகவே எல்லாருக்கும் வந்து ப்ரீ அப்ரூவ்டாகவே கொடுக்குறாங்க. இதை வந்து வாங்கி நல்ல விதமாக யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணும். உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லாவே உதவும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.